கதை நல்லா இருக்குமா? ஓபன் பண்ணா
நம்ம என்னைக்கு உட்கார்ந்தோம்? சீட்டு தான் இருக்குது, உட்கார வேண்டியதாயா? முழங்கால் சத்தம் தான் உட்காரலாம். தெரியுதா? தெரியுதா? நாங்க எல்லாம் கரு சிறுத்தை, எப்பயுமே கன் மாதிரி நிப்போம். எப்படி நிப்போம்?
கன் மாதிரி நிப்போம்.
குனிஞ்சதால நிமிராம போற புள்ள பூச்சிடா.
பேபி மேயரா இருக்கு.
பேபி
யாரும் கிட்ட கழுவு பேபி இல்ல பேபி.
ஒரு குழந்தை, அந்த குழந்தையை போட்டு படாத பாடுபடுத்துறாங்க.
கொசு வழங்கும் திட்டத்தை இன்று இங்கு தொடக்கி வைத்துள்ளார்கள். கொசு வழங்கும் திட்டத்தை இன்று இங்கு தொடக்கி வைத்துள்ளார்கள்.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
நான் பிளாஷ்பேக்கா?
ஆமா.
அது காலேஜ் போனப்போ, அது வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அந்த புள்ள பூச்சி ஒரு கொடுக்கு முழிச்சதே தெரியுமா உனக்கு?
கோலமாவை தான் போறாங்க, ப்ளீச்சிங் பவுடர்.
இழுவ வலுவா இருக்கு.
கோலமாவை தான் போறாங்க, ப்ளீச்சிங் பவுடர் போடுறதே இல்ல. இதுல சின்னதா ஒரு ஸ்மெல் வருதான்னு மட்டும் பாருங்களேன். குறைஞ்சபட்ச ஸ்மெல் கூட வரல. இந்த ஏரியா ஃபுல்லா வந்து ஸ்மெல் பண்ணி பாருங்க, ஸ்மெல் பண்ண தெரியும்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
அது என்னன்னு கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி.
இந்த பவுடர் தான் போடுறாங்க. ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருந்தா கொஞ்சமாச்சு இந்த ஸ்மெல் வந்து அரெஸ்ட் ஆயிருக்கும். குறைஞ்சபட்சம் கிருமி நாசினி தான்.
இது என்ன பவுடர்?
ஆஹா, இது அது இல்ல.
அன்னைக்கு இந்த பவுடர் போட்டாங்க சொன்னாங்க. ப்ளீச்சிங் பவுடர் ரேட் என்ன தெரியுமா? ப்ளீச்சிங் பவுடர் கிட்டத்தட்ட 13 ரூபா 10 ரூபா. மைதா மாவு என்ன ரேட் தெரியுமா? இதெல்லாம் கேள்வி கேட்டேன், 40 ரூபா. அதனால எது எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லையா? அப்படிலாம் ஒன்றும் இல்லையா? அப்படிலாம் ஒன்றும்.
ஐயோ, ஐயா எஸ்கேப் ஆயிட்டாரு, நம்ம சிக்கிட்டமே.
இந்த பவுடர் தான் போடுறாங்க. ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருந்தா கொஞ்சமாச்சு இந்த ஸ்மெல் வந்து அரெஸ்ட் ஆயிருக்கும். குறைஞ்சபட்சம் கிருமி நாசினி தான்.
இது என்ன பவுடர்?
நீயே சொல்றா.
கொஞ்சமாச்சு என்னன்னு தெரியல.
நீங்க சொல்லுங்க என்ன என்னன்னே தெரியாது.
நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன்.
ஃபுல்லா பவுடர் போட்டு போவாங்களா என்ன?
அதுதான் மேடம், இது நான் உங்க கவனத்துக்கு, இது நான் உங்க கவனத்துக்கு.
கொழுப்பு
மாநகராட்சி முழுக்க
நீங்க எப்பதான் சொன்னீங்க ஸ்மெல் வருது இந்த இடத்துல இது இல்ல அப்படின்றது.
இந்த பவுடர் தான் போடுறாங்க. ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருந்தா கொஞ்சமாச்சு இந்த ஸ்மெல் வந்து அரெஸ்ட் ஆயிருக்கும்.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
இது பான்ஸ் பவுடர்னு சொல்லிட்டு போறீங்க, இது சரியான பதிலா?
இல்ல.
Should answer no.
I know that. நான் ஆன்சர் பண்ணணும் தான். இப்போ கையில எடுத்து யார் மோந்து பார்த்தது?
குறைஞ்சபட்சம் நேர்ல வர மாட்டேங்கிறீங்களே.
கையில எடுத்து யார் மோந்து பார்த்தது? எந்த சேனல் நீங்க?
நியூஸ் தமிழ் 24/7. என்னோட பேர் ஜெரி மேடம்.
நான் யார் தெரியுமா? என் பேக்ரவுண்ட் என்னன்னு உனக்கு தெரியுமா?
யாரு உன் பேக்ரவுண்ட் என்ன?
எங்க ஃபேமிலியே சீட்டிங் ஃபேமிலி.
எவ்வளவு நேக்கா அடுத்த வெங்காயத்துல ஆட்டைய போட்டு போகுதியா. புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இந்த ப்ளீச்சிங் பவுடருக்கு வரலாம் என்று நினைக்கிறேன்.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
நான் இதையெல்லாம் வெளியே சொல்ல வேண்டாம் என்று நினைத்திருந்தேன்.
பொறுத்து நில்றா. சும்மா நில்றா.
ஒரு 3-4 மாதங்கள் இருக்கும். அண்ணன் நேரு அவர்களுக்கும் சேகர் பாபு அவர்களுக்கும் தெரியாமல் திருமதி பிரியா அவர்கள் தனியாக கட்டிங் போட தொடங்கியிருந்தார்.
என்ன என்னை பார்த்தா உனக்கு கேனப்பை மாதிரி இருக்கா? கொட்டுனே மண்டையில.
யார் நீ?
என்ன வில்லி மாதிரி சிரிக்குது?
சொல்லிட்டாங்க, நீ யாரும் கேட்கறதில்ல, ஜாகிரதை, தனியாக கட்டிங் போடுற வேலை வச்சுக்காத, நான் பார்த்து உனக்கு தர்றேன், கட்டிங் எனக்கு தான் வரணும், நான் பார்த்து உனக்கு தர்றேன்.
இந்தாங்களா ஆளுக்கு 50 ரூபா, கோனார்களில் போய் சாப்பிட்டுக்குங்க. 50 50 50 50 பிடிங்க, கம்பெனிக்கு 50.
நீங்கள் பாருங்கள், இதில் ப்ளீச்சிங் பவுடர் சொல்லுங்கள், அப்புறம் என்ன பவுடர் நீங்கள் சொல்லுங்கள். இந்த ஆணவம் தான் உங்களை இப்படி பான்ஸ் பவுடரான்னு கேட்க வைக்கும்.
ஏண்டா எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா ஏகத்தாளமா பேசுற.
எந்த சேனல் நீங்கள்? பைட்டு கேட்குறீங்களா என்ன கேட்குறீங்க? முறையாக பேசுங்க. எந்த சேனல் நீங்கள்? நியூஸ் தமிழ் 24/7. அப்படின்னா சேகர் பாபு ஸ்டைலு அந்த துணி தானே இருந்துச்சு கேட்கும்போது. எந்த சேனல் நீங்கள்? இது பத்திரிகையாளர்களுக்கு மிரட்டல் விடுவதாக எடுத்துக்கொள்ளலாமா இல்லையா? மாதிரி என்னன்னா பிரியாவுக்கு அந்த ப்ளீச்சிங் பவுடர் என்ன குவாலிட்டின்றது தெரியும். அந்த பவுடர் எங்கே வாங்கணும், அதில் எவ்வளோ கொடுத்தான், இது நம்ம தனியாக வாங்கின கட்டிங்க, சேகர் பாபு வாங்கின கட்டிங்க என்று தெரிந்ததுனால தான் அந்த பதட்டம்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இது என்ன பவுடர்?
கிருமி நாசினி தான்.
இது என்ன பவுடர்?
கொஞ்சமா என்னன்னு தெரியல, நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன்.
என்ன நீங்க சொல்லுங்க, என்ன பவுடர்? என்னன்னே தெரியாது. ஃபுல்லா பவுடர் போட்டு போவாங்களா என்ன?
அதுதான் மேடம், இது நான் உங்க கவனத்துக்கு
அதில் பான்ஸ் பவுடராக இருக்கும். இப்போ பான்ஸ் பவுடராக இருக்கும். அப்புறம் மூஞ்சியை தேய்ச்சிருப்போம், நீ தேய்ச்சிக்கோ மூஞ்சியில். இல்லை லிப்ஸ்டிக் வாய் துரைமுருகனை தேய்ச்சிக்க சொல்லு மூஞ்சியில். துணை முதலமைச்சராக இருந்த stalin இப்பொழுது எப்படி முதலமைச்சராகிவிட்டாரோ அவரும் மேயராக தான் இருந்தார். அதே மாதிரி மாசு மேயராக இருந்தார், அவர் இப்போ அமைச்சராகிவிட்டார். இந்த மாதிரி மேயராக இருந்தவர்களாம் அமைச்சராகி விட்டார்கள் அப்படின்ற நிலையில தானும் அமைச்சராக வேண்டும் அப்படின்ற அந்த கனவுல இருக்காங்க.
உன் போதைக்கு நான் பொடி மாசா உனக்கு? என்ன தண்ணி தண்ணி எங்க தண்ணி எங்கடா தண்ணி?
கொஞ்சம் திமிர்த்தனமா ஓப்பனா பேசுவேன், திமிரா தெனாவட்டா எவ்வளவு முடியுமோ அதிகார திமிரு எல்லாம் 3 வருஷத்துல நல்ல உச்சத்துக்கு போயிருக்கின்றது பிரியாவுடைய அந்த நடவடிக்கை மூலம் தெரியும்.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம் போயிடும்.
நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன்.
பவுடர் போட்டு போவாங்களா என்ன?
அதுதான் மேடம், இது நான் உங்க கவனத்துக்கு கொண்டு.
எவ்வளவு வாட்டி சொன்னேன், அழகா இருந்தா அறிவு சுத்தமா இருக்காதுன்னு. பாத்தியா?
சொல்லிட்டு போறீங்க, இது சரியான பதிலா?
இந்த ஆட்சி தொடர வேண்டுமா? வேண்டாம்.
நீங்க கோலமாவா, நான் மைதா மாவு அப்படின்னு சொல்ற ஒரு மீம் இன்னைக்கு தெறிக்க விட்டுட்டாங்க. இது இரண்டையுமே சொன்னது திமுகவை சார்ந்தவங்க தான். ஒருத்தர் அமைச்சர், இன்னொருத்தவங்க மேயர்.
நீ திருந்தவே மாட்டடா.
அந்த பிரியா அவர்கள் அதற்கான விளக்கத்தை கொடுப்பதை விட்டுட்டு, நீங்க எந்த டிவி, நீங்க எனக்கு சரியாவே கேள்வி கேட்க மாட்டேங்க, இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது, நான் வேற ஒரு இடத்துல பிரஸ் மீட் வைக்கிறேன்.
கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை.
எங்க இது வந்து ப்ளீச்சிங் பவுடரே இல்லை, அது ப்ளீச்சிங் பவுடரா இருந்ததுன்னா என் மேலே கேஸை போடுங்க. ப்ளீச்சிங் பவுடர் இல்லைன்னா சாதாரண கோலமாவா இருந்துச்சுன்னா நீங்க இது யார் போட்டிருக்காங்க, யாருக்கு டெண்டர் கொடுத்துருக்கீங்க, எந்த ஊழியர் போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு தான் சொல்லி கேட்குறாங்க.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
உடனடியாக அதுக்கு பிரியா அவர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? கேமரா ஆஃப் பண்ணுங்க, நீங்க என்ன நியூஸ் பைட்ஸ் எடுக்கிறீங்களா வேற எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி
மக்களை ஏமாற்ற நினைக்கிறார்.
அசல் அந்த மிரட்டல் இருக்கு பாத்தீங்களா?
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
ஆட்சியா அவங்க அப்பா ஆட்சி தான் அப்படின்னா மகன் வந்து மகன் ஆட்சி இப்படி இருந்தா எப்படி வாழ்றது ஜனங்க?
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.